அப்பா, இன்னைக்கு ஆபீஸ்ல சேர போறேன். உங்களுக்கு இஷ்டம் இல்லைங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
துள்ளி குதிக்கிற கண்ணுக்குட்டிய நொண்டி மாடு தடுக்க முடியுமா? வேண்டியிருக்கு. ஆனா முத முத ஆத்த விட்டு கிளம்புற சகுனம் பார்த்துப்போ. அந்த நம்பிக்கை இருக்கோ இல்லையோ நோக்கு.
பொம்மநாட்டி உத்தியோகத்துக்கு போறா, வெக்கமால நோக்கு. நாம திண்ணை தேய்ச்சின்னு உட்கார்ந்துருக்கோம். ராமசாஸ்திரியே வெக்கப்படலையா, நமக்கு என்ன வந்துட்டோ?
அண்ணா, உன்னை தொந்தரவு பண்றதுக்கு இன்னைக்கு மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு 2 ரூபா பணம் இருந்தா கூட.
ஜானு, பதவியில இருக்கிறவாளை விட்டுட்டு என்ன கேட்டா என்னம்மா பிரயோஜனம்? நோக்கு தெரியாதா? வரவு செலவெல்லாம் அவதானே.
இந்த ஆத்துல எல்லாம் அள்ளி ராஜ்யமா கொடுத்து.
என் முதல் மாச சம்பளம் 174 ரூபாய். என்னப்பா வாயை திறந்து நன்னா இருமான்னு ஆசீர்வாதம் பண்ண மாட்டலா?
லலிதா, தட்சணை 4 அணாவுக்கும் 8 அணாவுக்கும் பல பேருக்கு பஞ்சாயத்து சொல்லி சபையில ஆசீர்வாதம் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா ஒரே நேரத்துல இவ்வளவு பணத்தை என் தொழில நான் பார்த்தது இல்லம்மா. அதான் வாயடைச்சு போயிட்டேன்.